பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மீது அதிமுக மருத்துவ அணி மாநில செயலாளர் சரவணன் மதுரை மாநகர காவல் ஆணையரிடம் புகார் அளித்துள்ளார். அதில் ஆகஸ்ட் 25ஆம் தேதி சென்னையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குறித்து அவதூறாக பேசியதாகவும், பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் சட்டம் ஒழுங்கு பாதிப்பு ஏற்படுத்தும் நோக்கத்தோடு தொடர்ச்சியாக அவர் அதிமுகவை அதன் பொதுச் செயலாளரையும் தரக்குறைவாக பேசி வருவதாக கூறி அண்ணாமலை மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புகார் மனுவில் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய 3 வருஷம் டெபுடேஷன்ல வந்திருக்கக்கூடிய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் மீது தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடை உருவாக்கக்கூடிய வகையில் அவர் பேசியிருக்கக்கூடிய பேச்சுக்களுக்காக அவர் மீது தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி மதுரை கமிஷனர் ஆபீஸில் வந்து அதிமுகவுடைய மருத்துவ அணி சார்பாக இன்னைக்கு ஒரு கம்ப்ளைண்ட் தர்றதுக்கு அன்னைக்கு வந்திருக்கிறோம். இங்க பாத்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம் என்பது ஒரு பெரிய ஆலமரம். 50 ஆண்டுகளுக்கு மேல இருந்த ஒரு கட்சி, தமிழகத்தை 31 வருஷம் ஆண்ட கட்சி. மாண்புமிகு புரட்சி தலைவர் எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்தார் சாமானிய மக்களுக்காக. அவரை தொடர்ந்து மாண்புமிகு புரட்சி அம்மா அவர்கள் எத்தனையோ திட்டங்களை கொண்டு வந்தார்கள். அவர்களை தொடர்ந்து மூன்றாம் தலைமுறையாக இன்று கட்சியை வலிமையாக வழிநடத்தக்கூடிய வகையில் எங்களுடைய புரட்சி தமிழர், எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் இன்று கட்சியை திறம்பட நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்க பாத்தீங்கன்னா ஒரு கிளை செயலாளர்லேருந்து படிப்படியாக முன்னேறி முதல்வராக வந்திருக்கிறார். இன்னைக்கு கட்சியோட பொதுச் செயலாளராக வந்திருக்கிறார். இதுதான் அரசியல். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த திராவிட கட்சிகள் திமுக அதிமுக ரெண்டுக்கு மட்டும்தான் இங்க இடம். தமிழக பாரதிய ஜனதா கட்சி என்பது மழை பெஞ்சோன்னு முளைக்கிற காளான் மாதிரி. அதிமுக வந்து ஒரு ஆலமரம். அப்ப அந்த கட்சியோட மாநிலத்தில் அண்ணாமலைன்றவர் கர்நாடகாவில் போலீஸ் ஆபீசராக இருந்திருக்கிறார். அவர் கூட அங்க ஹனி டிராப் அண்ணாமலைன்னு தான் சொல்லுவாங்க. அவர் வந்து நான் பச்சை மயில கையெழுத்து போட்டேன்னு பெருமையை சொல்றாரு. தமிழ்நாட்டில் பச்சை மயில கையெழுத்து போடுற இன்னும் எத்தனையோ பல்வேறு பொறுப்புகள் உள்ள நிர்வாகிகள், தலைவர்கள் இருக்கிறாங்க, ஆபீசர்ஸ் எல்லாம் இருக்காங்க.
இருங்க இருங்க, உணர்ச்சி வசப்படாதீங்க, பொறுமையா இருங்க.
எங்களுக்கு தெரிஞ்ச அண்ணாமலைன்றவர் பச்சை பச்சையா வீடியோ எடுப்பாருன்னு மட்டும் தெரியும். அதுதான். ஆனா அதைத்தான் அவர் தெரியாம அவர் சொல்லிட்டார் நினைக்கிறேன். பச்சை மயில கையெழுத்து போட்டேன்னு சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். அது ஒரு வீடியோ கட்சி அது. அதனால வந்து இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் வியாபாரி.